Good morning, friends.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டீச்சர்ஸ் டே. எல்லாருக்கும் happy teachers day.
Happy Teachers Day. Thank you all.
இன்றைக்கி வந்து பாப்பா வந்து ஸ்கூலில் டீச்சராக ஆக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்காக நம்ம வந்து இப்போ சாரீ கட்டி விட போகிறோம். அதுக்காக தான் இந்த காஸ்டியூமில் நின்றுட்டுருக்கா. தச்சு, நீ என்ன டீச்சராக ஆக்ட் பண்ண போகிற?
நான் தமிழ் டீச்சராக ஆக்ட் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு ஃப்ளவர் சாங் பாட்டுக்கு வச்சுருக்கேன். அதுதான் இப்போ போய் நான் சிங் பண்ண போகிறேன். சாரி கட்டி முடிச்சோடனே நீங்கள் வந்து பாருங்கள். Thank you all.
Saree ready, பின்னுக்கு ரெடி. ஓகேவா? நைட்டே வீட்டில் எடுத்து வச்சுட்டேன்.
நைட்டு எங்கள் அம்மா ஃபீட் எடுத்து வச்சுட்டாங்க. இன்னைக்கு எனக்கு கட்டி விட போகிறாங்க.
பிடிச்சிக்கோ. இப்படி பிடிச்சிக்கோ. இரு. ம். வெயிட் பண்ணு. ம். இதை மட்டும் இப்படி பிடிச்சிக்கோ.
பாய் அம்மா. நீ என்னை கொண்டு வந்து விட போற?
ம்.
நீ என்னை கொண்டு வந்து விட போற? அப்பு இங்க பாத்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. அப்பு, உனக்கு இன்னைக்கு கவிஞர் பர்த்டே தெரியாதா? நாங்களே சாக்லேட் வாங்கிட்டோமே.
இப்படி இரு. இப்படி திரும்பு.
இதை சொல்லக்கூடாது.
ம், அப்படியே இழுத்து போட்டேன். ம், ஆ. திரும்பு.
போதுமா?
ம். திரும்பு, திரும்பு.
இப்பயாச்சும் போதுமா? இப்பயாச்சும் போய் காட்டுறேன்.
ம்.
என்ன முடியல சாமி, என்ன சாமி? அப்படி பண்ணாத.
நீங்கள் இன்னைக்கு Happy Teachers Day. இன்னைக்கு வந்து நான் எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸாக ஆக்ட் பண்ண போகிறேன். மல்லிகைப்பூவே சாங் தான் நான் உங்ககிட்ட பாடி காமிக்க போகிறேன். வாங்க பாடலாம். மல்லிகைப்பூவே மல்லிகைப்பூவே எங்கே போகிறீங்க? மஞ்சள் சாமந்தி பூத்துச்சானோ பார்க்க போகிறீங்க. சாமந்தி பூவே சாமந்தி பூவே எங்கே போகிறீங்க?
சத்தமா.
வெள்ளை தாமரை பூத்துச்சானோ பார்க்க போறீங்க. தாமரை பூவே தாமரை பூவே எங்க போறீங்க? சிவப்பு ரோஜா பூத்துச்சானோ பார்க்க போறீங்க. பூத்த பூவை பறிச்சு.
நீ இன்னைக்கு என்ன பாட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்க?
மல்லிகை பூவே பாட்டு.
உனக்கு எந்த மேம் பிடிக்கும் உங்கள் ஸ்கூலில்?
எல்லா மேமே பிடிக்கும்.
சேட்டை பண்ணால் திட்டுவாங்களா? வீட்டில் நாங்கள் தான் திட்டுறோமா? அப்போ என்ன சொல்லுவாங்க மேமு?
நாங்கள் சேட்டை பண்ணால் ஆசை பாதி பாசமாகவே கொஞ்சிட்டே இருப்பாங்க.
திட்டவே மாட்டாங்களா அப்போ? ம், சரி, நீ பெரிய பிள்ளையா என்ன வேலைக்கு போக போகிற?
பேங்க்.
பேங்க்குக்கு போகிறியா? ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஜாப் சொல்கிற. ஒரு டைம் டாக்டர் சொல்கிற, அப்புறம் ஒருக்கா டீச்சர் சொல்கிற, ஒருக்கா பேங்க்கு போகிறேன்னு. நீ என்ன போகிற சொல்லு? நீ என்ன வேலைக்கு போக போகிற?
டீச்சர்.
ஆ, அப்படியா? சரி, ஓகே. உங்கள் ஸ்கூலில் ஆன்ட்டிலாம் உன்னை திட்டுவாங்களா? சரி, ஓகே. சரி, பாய். ஸ்கூலுக்கு கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
அதுக்கப்புறம் 2-3 கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much. Happy ending. Happy Teachers Day once again.